விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
ஆட்சி அமைப்பதற்கு கூட்டுச் சேர்வதற்கான முயற்சிகளிலே நாங்கள் ஒத்துழைப்புகளை எல்லா தரப்புகளுக்கும் வழங்குவதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் மீது இருந்திருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம் அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இப்பொழுது இல்லை என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. இந்த தேர்தலிலே தமிழ் கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும். அதிலும் தேர்தலுக்கு பிறகு வடக்கிலே இருக்கக்கூடிய அநேகமான சபைகளில் தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சாவகச்சேரி தொகுதியிலே பாராளுமன்ற தேர்தலின் போது அவர்களுக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே சில வேளையிலே சாவகச்சேரி பிரதேச சபை, நகர சபை போன்றவற்றில் அவருடைய செல்வாக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனியாக வருமாறு எந்த கட்சி அழைத்தாலும் நான் போக போவதில்லை. நாங்கள் விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு ஒரு உத்தரவாதத்தோடு அவர் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இணைந்திருக்கோம். அந்த நம்பிக்கைகளை வெறும் பதவிகளுக்காக சிதைப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. முகநூல் என்பது வேறு ஒரு எங்களுக்கு எதிரான ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்களால் இயக்கப்படுகின்ற போலியான ஒரு முகநூல். இவ்வாறு போலி முகநூல்களை இயக்குகின்றவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது காலத்தின் தேவையாக இருக்கிறது. நான் தனியாக பயணம் செய்வதென்பது பல்வேறு விடயங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஆனால் நாங்கள் இந்த தேர்தலின் பிறகு எடுக்கக்கூடிய பெறுபேறுகளின் அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய கூட்டுச் சேர்வதற்கான ஆட்சி அமைப்பதற்கு கூட்டுச் சேர்வதற்கான முயற்சிகளிலே நாங்கள் ஒத்துழைப்புகளை எல்லா தரப்புகளுக்கும் வழங்குவதற்கு நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஆட்சி அமைக்கின்ற விவகாரத்திலே நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கக்கூடிய தரப்புகளோடு நாங்கள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பிலே நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கும் தெரியும், இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறையிலே தனித்து ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விடயமாக இருக்கும். பல்வேறு சபைகளிலே நாங்கள் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தி நாங்கள் அதிகளவான ஆசனங்களை ஒரு கட்சியாக பெறுவதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அதிலே கணிசமான சபைகளிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அந்த நாங்கள் முன்னிலை பெறுகின்ற சபைகளிலே மற்ற தமிழ் கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் அவர்களுடைய ஆதரவை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கும், நாங்கள் முன்னிலை வகிக்க முடியாத இடங்களிலே முன்னிலை வகிக்கக்கூடிய தமிழ் கட்சிகளுக்கு நாங்கள் ஆதரவை வழங்குவது தொடர்பிலும் எங்களுடைய கட்சி சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கும். உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தலில் இருந்தது போன்றான ஒரு தாக்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அனுர குமார திசாநாயக்க மீது தமிழ் மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை பல்வேறு காரணங்களை அடிப்படையாக கொண்டது. அந்த காரணங்களில் எதுவுமே இதுவரை நடைமுறையில் வராத காரணத்தினாலே தமிழ் மக்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் மீது இருந்திருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம் அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இப்பொழுது இல்லை என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. ஆகவே பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் வெறும் 83,000 வாக்குகளைத்தான் எடுத்திருந்தார்கள். ஆனால் மற்ற தமிழ் கட்சிகள் பிரிவடைந்திருந்ததனாலே அவர்களுக்கு ஆசன கணிப்பீட்டிலே 3 ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது யாழ் தேர்தல் தொகுதியை பொறுத்த மட்டிலே. ஆனால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய கணிப்பீட்டு பொறிமுறையும் அந்த தேர்தல் நடைமுறைகளும் சற்று வித்தியாசமானவை. அது வட்டாரம் விகிதாசாரம் என கலப்பு பொறிமுறையை கொண்ட ஒரு தேர்தல் பொறிமுறையாக இருக்கின்ற காரணத்தினாலே அதனிலே தமிழ் கட்சிகள் பிரிந்திருந்தால் கூட ஆட்சி அமைக்கின்ற போது ஒன்றாக ஒன்றுபடுகின்ற பொழுது அதிகளவான ஆசனங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்றாக சேர்ந்து கேட்பதை விட பிரிந்து சேர்ந்து பின்னர் ஒன்றாகுவதன் ஊடாக அதிகளவான ஆசனங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த தேர்தல் பொறிமுறையின் காரணமாகவும் அனுரகுமார திசாநாயக்கருக்கு பாராளுமன்ற தேர்தலின் போது இருந்த எதிர்பார்ப்பு சிதைவடைந்ததன் காரணமாகவும் அந்த எதிர்பார்ப்பிலே எதுவுமே நிறைவேறாததன் காரணமாகவும் நாங்கள் நிற்கின்றோம். இந்த தேர்தலிலே தமிழ் கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும். அதிலும் தேர்தலுக்கு பிறகு வடக்கிலே இருக்கக்கூடிய அநேகமான சபைகளில் தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த மட்டுமே உள்ளூராட்சி மன்றத்திலே யாழ்ப்பாண தொகுதியிலே 17 உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கின்றன. அந்த 17 உள்ளூராட்சி மன்றங்களிலும் அவர்களுடைய சுயேட்சை குழு செல்வாக்கு செலுத்தும் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. நான் நினைக்கின்றேன் இதுவரை அவர்கள் 5 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தான் அவர்கள் கட்டுப்பணமும் செலுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த 5இலும் கூட அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்வார்களா என்பதும் எனக்கு தெரியாது. ஆனால் 5 உள்ளூராட்சி மன்றங்களிலும் கூட அவர் தாக்கத்தை செலுத்துவார் என்பதற்கு என்று நான் கருதவில்லை. ஒரு சில தொகுதிகளிலே, குறிப்பாக சாவகச்சேரி தொகுதியிலே பாராளுமன்ற தேர்தலின் போது அவர்களுக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே சில வேளைகளிலே சாவகச்சேரி பிரதேச சபை, நகர சபை போன்றவற்றில் அவர்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இவ்வாறான சித்திரவதை முகாம்கள் பல இயங்கியது என்பது தமிழ் மக்களுடைய நீண்டகால குற்றச்சாட்டாகவே இருந்து வருகிறது. இந்த சித்திரவதைகள், காணாமலாக்கப்படுதல்கள், சட்டத்துக்கு புறம்பான கொலைகளுக்கு சம்பந்தப்பட்ட அனைவரும் உடனடியாக சர்வதேச நீதிமன்றத்தின் ஊடாக அல்லது சர்வதேச பொறிமுறை ஒன்றின் ஊடாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய அசைக்க முடியாத நீண்ட நாளான கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆகவே இவ்வாறான இத்தகைய பட்டலந்த வதை முகாமாக இருக்கலாம், எந்த வதை முகாமாக இருந்தாலும் உள்ளக விசாரணை ஒன்றினூடாக நீதி கிடைக்கும் தமிழ் மக்களுக்கு என்ற நம்பிக்கை இங்கு இருக்கக்கூடிய எவருக்குமே கிடையாது. அதிலே சாட்சிகளுக்கு கூட பாதுகாப்பு இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆகவே எத்தகைய இந்த குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக தமிழ் மக்களாலே முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள், இவை தொடர்பாக உடனடியாக ஒரு சர்வதேச விசாரணை சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை ஊடான ஒரு விசாரணை கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. திரட்ட முடியுமா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் திரட்டியே ஆக வேண்டியது ஒரு யதார்த்தமான ஒரு தேவையான, இன்றைய காலத்துக்கு தேவையான அத்தியாவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய தேர்தல் பொறிமுறைகள் தேர்தல் அரசியலுக்கூடாக தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையில் நாங்கள் இருக்கின்றோம். முன்னர் தேர்தல் பொறிமுறையை பற்றி கூட நாட்டம் இல்லாமல் ஒரு ஆயுத போராட்டத்துக்கூடாக தமிழ் தேசிய அரசியல் முன்னகர்த்தப்பட்டது. தமிழ் தேசிய அரசியல் ஆயுத போராட்டத்துக்கூடாக முன்னகர்த்தப்பட்ட காலத்திலே ஒரு ஒற்றுமையாக தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய தரப்புகள் ஒரு குடையின் கீழ் நெறிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய கால யதார்த்தம் தேர்தல் அரசியலுக்கூடாக விரும்பியோ விரும்பாமலோ தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள் எங்களுடைய இனம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் யதார்த்தம் என்பது கட்சிகளை பிளவுபடுத்துகிறது, கட்சிகளுக்குள் மோதல்களை உருவாக்குகிறது. அது இந்த தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய பலவீனமாக இருக்கிறது. இந்த கட்சிகள் சிதைவடைவது என்பது வடக்கு கிழக்கில் மாத்திரமல்ல, தென்னிலங்கையிலும் கூட இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள கட்சிகளை பார்த்தால் கூட உங்களுக்கு தெரியும், அடிக்கடி கட்சி மாறுகின்ற ஒரு அவலத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு மிக பிரதானமான காரணம் இந்த தேர்தல் பொறிமுறை, குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல் பொறிமுறை, அதாவது விருப்பு வாக்கு பொறிமுறை. அந்த விருப்பு வாக்கு அரசியல் என்று இந்த இலங்கை தீவின் தேர்தல் சட்டங்களிலிருந்து அகற்றப்படுமோ அன்றுதான் கட்சிகளுடைய சிதைவுகள் தடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் கட்சிகளுக்குள்ளான வேட்பாளர்கள், பிரதான வேட்பாளர்கள், தலைவர்கள் அடிபட்டுக் கொள்ளுகின்ற ஒரு சூழல் இந்த தேர்தல் பொறிமுறைக்குள்ளாலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த முறைமை மாற்றியமைக்கப்படாத வரையில் இலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே பிளவடைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அதிலிருந்து வடக்கு கிழக்கும் விதிவிலக்கானதாக இருக்கவில்லை. ஆகவே பதவியை மையப்படுத்திய தேர்தல் அரசியலுக்கூடாக தமிழ் தேசியத்தை நாங்கள் தேடுகின்ற போது நாங்கள் பிரிவினைகளை தவிர்க்க முடியாதவாறு சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இது ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. இதை எவ்வாறு நாங்கள் வெற்றிகரமாக கடக்க போகிறோம் என்பதுதான் சவாலான ஒரு விடயமாக இருக்கிறது. இதை கடப்பதென்பது அந்த கட்சிகளினுடைய தலைமைகள் எடுக்கக்கூடிய உறுதியான தீர்க்க தரிசனமான முடிவுகளில் தான் தங்கியிருக்கிறது. அதை கட்டாயமாக அந்த சவாலை நாங்கள் வெற்றிகரமாக கடக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய நடைமுறை யதார்த்தமான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக முட்டுக்கட்டையாக இருந்து வருகின்றன. இல்லை, எங்களுக்கு அப்படி எந்த அழைப்பும் பெறவில்லை. எங்களுக்கு அழைப்பு வந்தால் அது எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அல்லது தலைவர் தலைமையில் மத்திய குழு கூடி அதை முடிவு எடுக்கும். எனக்கென்று என்னை தனியாக வருமாறு எந்த கட்சி அழைத்தாலும் நான் போக போவதில்லை. அது ஏற்கனவே பல கட்சிகள் என்னை தனியாக தமிழ் மக்கள் கூட்டணியிலிருந்து விலகி வருமாறு பல தடவைகள் அழைப்பு விடுத்திருந்தார்கள். ஆனால் நான் அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டேன். ஏனென்றால் நாங்கள் விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு ஒரு உத்தரவாதத்தோடு அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அந்த நம்பிக்கைகளை வரும் பதவிகளுக்காக சிதைப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
தோற்று போனாலும் அவர் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாங்கள் நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக தொடர்ந்தும் இருக்கிறது. ஆகவே கட்சி ரீதியாக இணைவது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாமே தவிர அதிலிருந்து விலகி வாருங்கள் சேர்க்கிறோம் என்கின்ற விடயத்தில் நாங்கள் எந்த ஒரு கட்டத்திலும் உடன்பட போவதில்லை. அது நாங்கள் கட்சி ரீதியான முடிவாகத்தான் இருக்கும். இது ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. உண்மையிலே சொல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் கூட்டணி என்கின்ற பேரில் என்னுடைய படத்தை போட்டு ஒரு போலியான முகநூல் ஒன்று இயங்குகிறது. அதிலே பதிவேற்றம் செய்யப்படுகின்ற விடயங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகள் அல்ல, மாறாக எங்களை பற்றி நாங்களே அவதூறு செய்கின்ற விதமான ஒரு விதமாகத்தான் அந்த பதிவுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த முகநூல் என்பது வேறு ஒரு எங்களுக்கு எதிரான ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்களால் இயக்கப்படுகின்ற போலியான ஒரு முகநூல். ஆகவே அதிலே பதிவேற்றுகின்ற விடயங்கள் கூட எங்களை பாதிக்கின்றது. அதை நான் பல தடவை என்னுடைய முகநூலில் கூட பதிந்திருக்கிறேன். இது இந்த முகநூலுக்கும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் தொடர்பில்லை என்ற விடயத்தை நான் பல தடவைகளில் பதிந்திருக்கிறேன். இவ்வாறு போலி முகநூல்களை உருவாக்கி தமிழ் தேசியத்தையும் சரி தமிழ் மக்களையும் சரி பிளவுபடுத்துகின்ற அல்லது கேவலப்படுத்துகின்ற ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு நிலைமை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் கவனமாக கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. இவ்வாறு போலி முகநூல்களை இயக்குகின்றவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது காலத்தின் தேவையாக இருக்கிறது. எங்களுடைய அரசியல் பயணம் என்பது தமிழ் மக்கள் கூட்டணியினூடாக மிக உறுதியாக ஒரு அரசியலை நாங்கள் கட்டியெழுப்ப விரும்புகின்றோம். தமிழ் தேசியத்தை எந்த விதத்திலும் நாங்கள் சிதைக்காதவாறு, சிதைய விடாதவாறு நாங்கள் மிக உறுதியாக எங்களுடைய தியாகங்கள், எங்களுடைய மக்கள், எங்களுடைய இனம் சந்தித்த தியாகங்கள், இழப்புகளுக்கும் அர்த்தம் காண்பிக்கப்பட வேண்டும், அந்த இழப்புகளுக்கு உரிமை எங்களுக்கு வென்றெடுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதை நாங்கள் மிக உறுதியாக முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய தேசத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், அதை வளர்த்தெடுக்க வேண்டும், நாங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருக்கக்கூடாது என்கின்ற கரிசனையோடு பொருளாதாரத்தையும் சமாந்தரமாக முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நவீன தேசியவாத சிந்தனையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். ஆகவே எங்களுடைய நிலைப்பாடு தமிழ் தேசியத்தை ஒன்றுபடுத்தி தமிழ் மக்களுடைய உரிமையை வென்றெடுத்து தமிழ் தேசத்தை மிக அழகான தன்னிறைவான பொருளாதார சுபீட்சம் மிக்க ஒரு நாடாக, ஒரு தேசமாக மாற்றி அமைப்பதுதான் எங்களுடைய அரசியல் இலக்காக இருக்கிறது.